இந்த தவக்காலம் இல்லற வாசிகளுக்கு தங்களுடைய இல்லற வாழ்க்கையை புதுப்பித்துக் கொள்ளக்கூடிய ஒரு காலமாக அமைந்தால் நல்லது. நாம் வாழ்கிற இந்த காலத்தில் இல்லற வாழ்க்கை மிகவும் நலிந்து போய் விடுகிறதை பார்க்கிறோம். மனமுறிவுகள் எவ்வளவு ஏற்படுகின்றன. பிள்ளைகளை கைவிட்டு விடுவது அல்லது மனைவியை கட்டி கைவிட்டு கைவிட்டு விடுவது, கணவனை விட்டு ஓடிப்போவது என்றெல்லாம் எவ்வளவோ இருக்கிறதை பார்க்கிறோம். இனிமே ஒத்து வாழவே முடியாது என்றெல்லாம் நினைத்துவிட்டு மனமுறிவு செய்து கொள்வதையும் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு நிலை இருப்பதனால் இந்த தவக்காலத்தில் நாம் கொஞ்சம் சுரண்டி பார்க்க வேண்டும். இந்த கீழடியில் அகழ்வாராய்ச்சி செய்தது போல நாம் கொஞ்சம் நம்மையே அகழ்வாராய்ச்சி செய்து கொள்ள வேண்டும். நம்முடைய இல்லற வாழ்க்கையில் என்னிடம் என்ன குறைபாடுகள் இருக்கின்றன, சகிக்க முடியாதது என்ன இருக்கிறது, நான் எதை எதை மாற்றிக்கொண்டால் என்னுடைய இல்லற வாழ்க்கை சிறப்பாக அமையும். கணவன் தன் மனைவியையும் பிள்ளைகளையும், மனைவியை தன் கணவனையும் பிள்ளைகளையும் ஒருங்கிணைத்து கொண்டு செல்வதற்கு என்னென்ன வகையிலே நான் தவறிவிடுகிறேன் சிந்தித்து பார்க்க வேண்டும். என்னுடைய வேலையிலே இருக்கிற கவனம் என்னுடைய இல்லற வாழ்க்கையிலே இருக்கிறதா, என்னுடைய குடும்பத்திலே இருக்கிறதா? என்னுடைய கைபேசி முதலியவற்றுக்கு நான் செலவிடுகிற நேரம் என் பிள்ளைகளுக்கு நான் செலவிட முடிகிறதா? சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆகவே நம்மிடம் காணப்படுகிற இந்த தீய குணங்களை, குறைபாடுகளை களைந்துவிட்டு இனிய இல்வாழ்க்கை நடத்துவதற்கு இந்த தவக்காலத்தை நாம் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அது மிக முக்கியமான ஒன்று. அதிலே நாம் வெற்றி பெறுவதற்கு கடுமையாக உழைப்போமாக.